அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானவிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்திலே 5ஆம் அத்தியாயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அபியாசம் என்றால் பயிற்சி. மனிதனாக பிறந்தவன் எதை அபியசிக்க வேண்டும், எதை பயிற்சி செய்ய வேண்டும் என்றால், ஜீவனை விட்டு பிரிந்துவிட்ட ஜீவசக்தியாகிய வாயு திரும்பவும் ஜீவனோடே சேருவதற்கான பயிற்சியை முயற்சியைத்தான் செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான அக்ஷராபியாசம் என்று சுவாமி சொல்கிறார். ஜீவனை சென்று சேருவதற்கு ஜீவசக்தியாகிய வாயு பயணிக்கக்கூடிய பயணத்தில் ஏற்படக்கூடிய அனுபவங்கள் தான் 6 ஆதாரங்கள் என்பதாகவும் சுவாமி சொல்கிறார். இது பற்றிய துல்லியமான விளக்கங்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். குரு சொல்கிறார், அதனால் தன்னைத்தான் அபியாசிக்கின்றதுதான் அக்ஷராபியாசம், அதுதான் வித்தை, அதை பயிலுவதுதான் வித்யாபியாசம். முன் அத்தியாயத்தில் வித்தை என்பது அக்ஷரம் என்றும் அக்ஷரம் என்பது தானே என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் வித்தையாய் அக்ஷரமாய் தானாயிருக்கின்ற வஸ்துவை அபியசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாச ரகிதராகிறோம். அவ்விதம் நசிக்காமலே இருப்பதற்குத்தான் அக்ஷராபியாசம் செய்ய வேண்டியது. நீங்கள் இப்போது சொன்ன அகார முதலியெல்லாம் அக்ஷரம் அல்ல, அவைகள் முழுதும் நசிக்கிறதாகும். அப்பொழுது அதற்கு அக்ஷரம் என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ? அக்ஷரம் என்கிற சொல் நாசம் இல்லாதது என்கிற பொருளை கொடுக்கும். க்ஷரம் என்றால் நாசமடைவது, அக்ஷரம் என்றால் நாசம் அடையாதது. ஜீவன் மாத்திரமே நாசம் அடையாததாக இருக்கிறது. நாம் இந்த ஜீவனை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய உடல் என்பது நாசம் அடையக்கூடியது, அதாவது அழியக்கூடியது. அழியக்கூடிய ஒன்றுக்காக ஆசைப்பட்டு அழியாத ஒன்றை நாம் விட்டுவிடுகிறோம். மனிதராக பிறந்தவர்கள் எல்லோருமே உடலை பற்றியதான தேவையையும் தேடுதலையும் கொண்டிருக்கிறோமே அல்லாது இந்த உடல் இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜீவனை பற்றியதான சிந்தனை சிறிதளவும் இல்லாது இருக்கிறோம்.
எனவே ஜீவன் நாசமடைந்து விடாதபடியாக அதை காப்பாற்றக்கூடிய பயிற்சிதான் உண்மையான அக்ஷராபியாசமே அல்லாது எழுத்துக்களை கொண்டு படிக்கக்கூடிய புத்தக படிப்பு பயன்படாது என்பது கருத்தாகிறது. புத்தக படிப்பை படித்தவர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள். மத்தக படிப்பை படித்தவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை பெறுகிறார்கள் என்பதுதான் ஞானிகள் சொல்லக்கூடிய கூற்று. அதையே இங்கே சுவாமியும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சப்தம் உண்டாக்கி நசிக்கிறதை என்ன என்று சொல்லுவது? அக்ஷரம் என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நாம் அக்ஷரத்தை அபியசிப்பதுண்டோ? இல்லை. அக்ஷரம் அபியசிக்காமல் பொருள் கிடைக்குமோ? கிடைக்காது. பொருள் கிடைக்காத போது பொருள் தெரியுமோ? தெரியாது. தவிர உங்களுடைய லௌகீக பொருட்களை பத்திரப்படுத்துவது உள்ளேயோ வெளியிலேயோ? உள்ளேதான். இவ்வண்ணமே பொருள் உள்ளிலேதான் இருக்கிறது. உள்ளே எந்த இடத்தில் என்றால் தாதுவின் இடத்தில். தாதுவில் இருக்கின்ற பொருளை தெரிய தாது உணர வேண்டும். தாது உணர அக்ஷராபியாசம் செய்ய வேண்டும். அக்ஷர அபியாசமின்றி தாதுவை உணர முடியுமா? முடியாது. தாது என்பது ஓலையிலோ காகிதத்திலோ அல்லது அவனவனிடத்திலோ எங்கே இருக்கிறது? அவனவனிடத்தில். அவனவன் உள்ளில் உள்ள தாதுவுக்கு உணர்வில்லாது இருந்தால் அர்த்தம் கிடைக்குமோ? கிடைக்காது. ஆனதினால் அக்ஷரமாய் நாசரகிதமாய் இருக்கின்ற வஸ்துவை அபியசித்தால் மாத்திரமே தாதுவிற்கு உணர்வுண்டாகி அர்த்தம் கிடைக்கும். அகாரம் முதலாக இருக்கின்ற அக்ஷரத்தை அபியசித்தால் அனர்த்தமாகி தாது நசித்து உணர்வில்லாமல் போகிறது. அதனால் பொருள் கிடைக்கிறதில்லை. உலகில் என்னென்ன பொருளை நாம் தெரிந்திருக்கின்றோமோ அது முழுமையும் தவறு. சரியாக இருக்கின்றதை நாம் தெரிய வேண்டும் என்றால் இப்பேற்பட்டவைகள் உத்பவிக்கிறது எங்கோ அங்கே பார்த்து படிக்க வேண்டும். அப்போது நமக்கு சரியான தத்துவத்தை கிரகிக்கலாம். அது எந்த விதம் என்றால், இது ஒரு காகிதம். இதற்கு அகம் புறம் உண்டென்றாலும் அதன் மேல் பாகத்திற்கு அகமும் புறமும் உண்டோ? இல்லை. ஆனால் இப்போது நான் இந்த காகிதத்தில் என்ன செய்தேன்? ஓர் வட்ட வடிவு வரைந்திருக்கிறேன். இந்த வட்டத்திற்கு என்னென்ன இடங்கள் உண்டு? உள்ளும் வெளியும் இரண்டு இடங்கள். அதன் காரணம் என்ன? அப்படி வரைந்ததனால். அப்படி வரையாவிடின் உள்ளும் வெளியும் உண்டாகுமோ? உண்டாகிறதில்லை. உள்ளோ வெளியோ முதலில் உண்டானது உள்ளிடம். அதன் காரணம் என்ன? எப்போது வட்டம் வரைந்தோமோ அப்போது உள் உண்டாயிற்று. அது உண்டாகவே அதன் எதிர்ப்பக்கம் வெளியாயிற்று. அதனால் முதல் உண்டானது அகம். சரி, இவ்விடத்தில் வீடு இல்லாவிடின் உள்ளென்றோ வெளியென்றோ சொல்ல முடியுமா? முடியாது. இந்த வீட்டினுடைய உள்ளே போகுவதற்குள்ள வாசற்படியில் உட்கார்ந்து வெளியில் பார்த்தால் அதன் உள்ளில் இருக்கிறதை பார்க்கவோ அறியவோ முடியுமோ? முடியாது. உள்ளில் பார்க்கும் சமயம் வெளியில் யாதொன்றும் காணவோ அறியவோ முடியுமோ? முடியாது. ஆனால் உள்ளுக்கு நேரே விபரீதம் வெளி, வெளிக்கு நேரே விபரீதம் உள்.
அந்த பிரகாரம் நமக்கு ஆந்தரம் என்றும் பாக்கியம் என்றும் இரண்டு வித அவத்தைகள் உண்டு. ஆந்தரம் என்பது உள், பாக்கியம் என்பது வெளி. இதில் நமக்கு உத்பவம் உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ? உள்ளிலிருந்தே. ஆனால் உள் அல்லவா உத்பவஸ்தானம்? ஆம். அதல்லவா நமது மூலஸ்தானம்? ஆம். அந்த மூலஸ்தானத்தில் அல்லவா நாம் சேர வேண்டியது? ஆம். ஆனதினால் அந்தரமாயும் உபவஸ்தானமாயும் மூலஸ்தானமாயிருக்கின்ற உள் அல்லவா சரியானது? ஆம். அதற்கு விபரீதமாயும் பாக்கியமாயும் வெளியாயும் இருக்கின்ற நிலைமையை சரி என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இல்லை. முன் சொன்ன உள் அல்லவா தத்துவம்? ஆம். அதல்லவா யதார்த்தம்? ஆம். அந்த யதார்த்தத்தை அல்லவா நாம் தெரிய வேண்டியது? ஆம். ஆனால் உலகத்தில் முன் சொன்ன அந்தரமாய் தத்துவமாய் யதார்த்தமாய் இருக்கின்ற அவஸ்தையை பாராமலே பாக்கியமாய் தத்துவம் அல்லாததாகி அசத்தியமாய் இருக்கின்ற அவஸ்தையை பார்த்துத்தான் ஜனங்கள் கோஷிக்கின்றார்கள். அது தப்பிதம். தன்னுடைய யதார்த்தமான தத்துவத்தை கிரகிக்க வேண்டும் என்றால் தன்னில் உள்ள அந்தரமாகிய தத்துவத்தை பார்க்க வேண்டும். அப்போதே யதார்த்தத்தை கிரகிக்கவும் பாக்கிய அவஸ்தைகள் தப்பிதம் என்று தோன்றவும் செய்யும். அதல்லாமல் பாக்கிய விருத்தியை தரித்துக் கொண்டு கிரந்தாதிகளை வாசித்து கர்வமடைந்து நான் மகா பண்டிதன் என்று அபிமானித்தால் யாதொரு ஞானமும் உண்டாகிறது இல்லை. ஞானம் உண்டாக வேணுமேயானால் தன்னில் அந்தரமாயிருக்கின்ற தத்துவத்தை நாடி அக்ஷராபியாசம் செய்ய வேண்டும். அப்போது தாதுவிற்கு உணர்வு உண்டாகிறது. அப்பொழுதுதான் சர்வஜனாகிறோம். இவ்வாறாக சுவாமி குறிப்பிடுகிறார். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய தத்துவத்தை துல்லியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பானையை எடுத்துக்கொள்வோம். அந்த பானைக்கு இரண்டு இடங்கள் இருக்கின்றன. பானையின் உள்புறம், பானையின் வெளிப்புறம் ஆகிய இந்த இரண்டும் இருக்கிறது. மண்ணை பிசைந்து ஒரு பெரிய சக்கரத்திலே வைத்து மண்பாண்டத்தை செய்பவர் சக்கரத்தை சுழற்றுகிறார். அப்போது மண் மொத்தையாக கும்பலாக இருந்தது. அதன் நடுவிலே கை வைத்து அவர் தேய்த்து கொண்டே இருக்கிறார். சக்கரம் சுற்ற சுற்ற பானையின் உட்பக்கம் உருவாகிறது. பானையின் உட்பக்கம் உருவாகி அதை வெட்டி எடுத்தான பிறகு இப்போது பானையின் உள்பக்கம் வெளிப்பக்கம் ஆகிய இந்த இரண்டும் உருவாகி இருப்பதை காண்கிறோம். இதைத்தான் சுவாமி இங்கே சொல்லுகிறார். வெளி வேண்டும் என்றாலும் உள் வேண்டும் என்றாலும் உள் உண்டாக்க வேண்டும் என்று. நமக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்பது உள் என்றாகிறது. அந்த ஜீவனை சுமந்திருக்கக்கூடிய பாத்திரமாக பானையாக இருப்பது நம்முடைய உடல் என்றாகிறது. உள்ளே இருப்பதும் வெளியே இருப்பதும் ஆகாயம் என்கிற தத்துவம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஆகாயத்தோடு காற்றும் கலந்திருக்கிறது. வெளியிலே இருக்கக்கூடிய காற்றை பிடிக்க முடியாது. பானைக்குள்ளே புகுத்தி வைக்கப்பட்ட காற்றை மேலே ஒரு கனமான காற்று புகாத ஒன்றை கொண்டு அடைத்து நிறுத்தி வைக்க முடியும். இப்படித்தான் மனித உடல் என்பது காற்றடைத்த பையாக இருக்கிறது. இதையே நம்முடைய முன்னோர்கள் காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்று சொன்னார்கள்.
உள்ளே இருந்து, அதாவது சரசாகிய ஆகாயத்திலே இருந்து ஜீவன் என்பது நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஜீவன் என்பது நாம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய மின்சாதனத்தை, மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய இணைப்பு கருவியாக இருக்கும். இதை கண்ட்ரோல் பேனல் என்று சொல்லுவார்கள். நம் வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய மின் கம்பத்திலே இருந்து கம்பிகள் மூலமாக நம்முடைய வீட்டிற்கு மின் இணைப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த மின் இணைப்பும் ஒரு பெட்டியிலே கொடுக்கப்பட்டு அதிலிருந்து வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகளுக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. இங்கே பெட்டியிலே வந்து சேர்ந்திருக்கக்கூடிய மின்சாரம் என்பது கண்ட்ரோல் பேனல். அதுபோல நம்முடைய தேகத்திற்குள்ளே தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்று சொல்லப்பட்டது கண்ட்ரோல் பேனல். அதிலிருந்து உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய மின் கம்பிகள் என்பவை 72,000 நாடிகள். இப்படி 72,000 நாடிகளுக்கும் தேவையான மின்சாரம் கண்ட்ரோல் பேனலில் இருந்து, அதாவது மின் பெட்டியில் இருந்துதான் கொடுக்கப்படுகிறது. மின் பெட்டிக்கு வரக்கூடிய மின்சாரம் நின்றுவிட்டால் வீடு முழுவதும் பரவக்கூடிய மின்சாரம் என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. அதுபோல நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய மின் பெட்டி, மின் களம் என்பதாக ஜீவன் இருக்கிறது. இந்த ஜீவனுக்கு எங்கே இருந்து மின்சாரம் வருகிறது? அது பராபரத்திடம் இருந்து வருகிறது. இப்படித்தான் இந்த உடல் அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடல் அமைப்பை கொண்டுதான் மனிதர்கள் முதலாகிய சகல சீவராசிகளும் இந்த உலகிலே ஜீவித்து வருகிறோம். இந்த உண்மையை, இந்த வித்தியத்தை தான் இந்த உண்மையை நமக்கு புரியப்படுத்தத்தான் சுவாமி முயற்சி செய்கிறார். அந்தரம் என்று சொல்லியது உள்பக்கம். நமது தலைக்குள்ளே உட்பக்கமாக ஜீவன் இருக்கிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது உடல் முழுவதும் பரவி வருகிறது. அது பரவுவதற்கு இருக்கக்கூடிய மின்சார இணைப்பை தரக்கூடிய கம்பிகளாக 72,000 நாடிகள் இயங்குகின்றன. இந்த 72,000 நாடிகளை கொண்டு இயங்கக்கூடிய இந்த உடல் ஒரு கருவியாக அமைந்திருந்து பிரபஞ்ச சக்தியை கிரகித்து தனக்குள்ளே தன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனுடைய ஆற்றல் குறைந்து விடாதபடியாக காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றுவதற்காக செய்யக்கூடிய சந்திரகளை சூரியர்களை இணைத்து செய்யக்கூடிய பயிற்சிக்குத்தான் அப்பியாசம் என்று பெயர். அக்ஷரம் நாசமில்லாதது என்று சொல்லப்பட்டது. அ மற்றும் உ என்கிற இரண்டு எழுத்துக்களை குறிக்கக்கூடிய சந்திரகலை மற்றும் சூரியகலை, இந்த இரண்டையும் கொண்டு செய்யக்கூடிய பயிற்சிதான் sidhavithya என்கிற வாசிப்பயிற்சி. இந்த வாசிப்பயிற்சியை செய்தவர்கள் தான் உண்மையிலேயே அக்ஷராபியாசம் செய்தவர்கள் என்று ஆவார்கள். மற்றபடியாக இந்த உலகிலே பற்பல தேசங்களிலே வழங்கப்பட்டு வருவதைப் போல பற்பல மொழிகள், அந்த மொழிகளுக்காக கொடுக்கப்பட்ட எழுத்து வடிவங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட புத்தகங்கள், இவற்றை வாசிப்பதனால் மாத்திரம் ஒருவன் அக்ஷராபியாசம் பெற்றவன் என்று ஆகிவிட மாட்டான். உண்மையான அக்ஷராபியாசம் என்பது எது என்றால் சந்திரகலை சூரியகலையை கொண்டு செய்யக்கூடிய sidhavithya என்கிற vasi yoga பயிற்சிதான். இந்த அபியாசத்தை செய்தவன் தான் ஞானியாகிறான். உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய வெறும் புத்தக படிப்பை படித்தவன் ஞானி ஆக மாட்டான். அவன் பண்டிதன் என்று வேண்டுமானால் தன்னை சொல்லிக் கொள்ளலாம் என்றுதான் ஞானபிதா இங்கே சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்தின் 5வது அத்தியாயம் இன்று நிறைவு பெறுகிறது. அடுத்த பதிவிலே 6வது அத்தியாயத்தை பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.